மக்களே, நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, கத்தி கம்போட வந்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்க கத்தி கம்பு, இதோட வந்திருக்கோம். கத்தி கம்புல உங்களுக்கு எப்படி ஈஸியான முறையில நொங்கு வெட்டுறேன்னு சொல்லி தான் நான் காமிக்க போறேன். இந்த பனையில இருக்கு பாருங்க நொங்கு, மேலே கிடக்கு. அதை நான் எப்படி வெட்டுறேன் மட்டும் பாருங்க. மகளே, கொலைய போட்டாச்சு, கொலைய போட்டாச்சு, வெட்ட போறேன். அம்மா என்ன வெட்டிட்டேன், இப்ப எடுத்துட்டு வந்து பாருங்க. இந்த இருக்கு பாருங்க நொங்கு. சீசன் முடிஞ்சிச்சு மகளே. அதான் மகளே இப்படி அணில் போட்டு சாத்து சாத்து சாத்தி இருக்கு. இங்க பாருங்க, அணில் குடிச்சிருக்கு பாருங்க. இதான் அணில் பைய குடிச்சாதான் ஒரு செம்ம நொங்கா இருக்கு. அதனாலதான் இதை பார்த்து வெட்டுறோம். ஒரே ஒரு நொங்கு அணில் குடிச்ச நொங்கு, அதை வெட்டி பார்ப்போம். இந்த பாருங்க, அணில் குடிச்சிருக்கு பாருங்க. அணில் குடிச்ச நொங்கு தான் மக்களே செம்ம டேஸ்டா இருக்கு. அணில் குடிச்சுன்னா யாரா என்ன நொங்கு குடிச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.
மீன் மாதிரி
ஆஹா,
அப்படின்னு இருந்துச்சா?
இங்க பாருங்க மக்களே, மூணு கண்ணு. இந்த பாருங்க, இந்த கண்ணு அணில் குடிச்சிருச்சு பத்தியலா. இது ரெண்டு கண்ணு இருக்கு. இந்த ரெண்டு கண்ணு செம்ம டேஸ்டா இருக்கு மக்களே. நம்ம எவ்வளவுதான் நொங்கு குடிச்சாலும் அணில் குடிச்ச நொங்கு மட்டும் வரவே வராது. குடிக்க போறேன் பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. இது மாதிரிலாம் அணில் நொங்கு குடிச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போட்டுட்டு போய் அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye yes, bye.